உலகத்துல இருக்கிற முதல் பத்து மிகப்பெரிய காடுகள்ல அஞ்சாவது இடத்துல இருந்து முதல் இடத்துல இருக்கிற காடு வரைக்கும் தான் இந்த வீடியோவுல பார்க்கப் போறோம். வெனிசுலா, கொலம்பியா, ஈக்குவடார், பெரு மற்றும் பொலிவியா போன்ற நாடுகளை உள்ளடக்கி ஏறக்குறைய ஏழு கோடியே எழுபத்தேழு லட்சத்து பதினான்கு ஆயிரம் ஏக்கர் அதாவது மூன்று லட்சத்து பதினான்கு ஆயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடுதான் உலகத்துலேயே அஞ்சாவது பெரிய காடாகும். அதாவது இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடானது ஸ்பெயின்ன போல மூணு மடங்கு பரப்பளவுல விரிஞ்சிருக்கிற பல்லுயிர் பெருக்க காடாகும். இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காட்டோட மேற்குல வெனிசுலாவுல இருந்து வடக்கு சிலி மற்றும் அர்ஜென்டினா வரையிலும் விரிவடைஞ்ச எல்லையைக் கொண்ட இது மலைகள், செங்குத்தான சரிவுகள், ஆழமான மற்றும் பரந்த பள்ளத்தாக்குகள், மழைக்காடுகள் மற்றும் புல்வெளிகள் நிறைஞ்ச ஏறக்குறைய ஆயிரத்து அறுநூற்று நாற்பது அடியிலிருந்து பதினைந்து ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு அடி வரையில உயரம் வேறுபடுற ஆண்டிஸ் மலைத்தொடர்ல இருக்கிற ஒரு வெப்பமண்டல காடாகும். இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு இந்த பூமியில வேறெந்த பல்லுயிர் வெப்ப பகுதிகளை விடவும் அதிகமான நீர்வீழ்ச்சிகளையும் பறவைகள் மற்றும் பாலூட்டிகளோட தாயகமாகவும் ஏறக்குறைய நானூற்று இருபத்தொன்பது முக்கியமான பல்லுயிர் பகுதிகளை உள்ளடக்கியது. குளோபல் எபிசென்டர் ஆஃப் பயோடைவர்சிட்டி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு இதோட உயரத்திற்கு தகுந்தாற்போல பல வகையான தாவர வகைகளுக்கு தாயகமா விளங்குது. ஏறக்குறைய நாற்பத்தையாயிரத்துக்கும் மேலான தாவர வகைகள், இருபதாயிரம் உள்ளூர் தாவர வகைகள், ஆயிரத்து ஐநூறு உள்ளூர் வகைகள் உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட முதுகெலும்புள்ள உயிரினங்கள், ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு பறவை இனங்கள், நானூற்று எழுபத்தொன்பது ஊர்வன இனங்கள் மற்றும் எண்ணூற்று முப்பது ஆம்பிபியல் இனங்களுக்கு வாழ்விடமாய் இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு விளங்குது. இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு கிங் வல்சர், ராட்சத எறும்பு, காமன் மர்மோசெட் போன்ற விலங்குகளுக்கும் red legged serapias, blue and gold macaw, screamer, greater crow போன்ற பறவையினங்களுக்கும் தாயகமா விளங்குது. அது மட்டுமில்லாம இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு அப்சார்பன்ட் மோசஸ் அப்படிங்கிற பாசிகள், கொத்தான புட்கள், செலிச்சர், லைகன், ஃபெர்ன்கள், உலர்காடுகள், வனப்பகுதிகள், கற்றாழை ஸ்டாண்டுகள், காட்டு உருளைக்கிழங்குகள் உட்பட்ட ஏறக்குறைய முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாஸ்குலர் தாவரங்களோட வளர்ப்புல இந்தல உலகத்தோட தலைமையகமா இந்த ஆண்டிஸ் வெப்பமண்டல காடு விளங்குது அப்படின்னே சொல்லலாம். தென் அமெரிக்கா பிரேசில்ல ஏறக்குறைய முப்பத்திரண்டு கோடியே ஐம்பது லட்சத்து ஐம்பத்தேழு ஆயிரம் ஏக்கர் அதாவது பதிமூன்று லட்சத்து பதினைந்து ஆயிரத்து நானூற்று அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த அட்லாண்டிக் காடுதான் உலகத்துலேயே நாலாவது பெரிய காடாகும். இந்த அட்லாண்டிக் காடு வடகிழக்கில பிரேசில் மற்றும் வடக்குல அர்ஜென்டினா மற்றும் தென்கிழக்கு பராகுவேயோட தெற்கு பகுதி வரை உள்ளடக்கிய பகுதிகளை எல்லையா கொண்டிருக்குது.
அட்லாண்டிக் கடற்கரை பகுதியில அர்ஜென்டினா முதல் பராகுவே வரையில இந்த அட்லாண்டிக் காடு ஈரமான, வறண்ட மற்றும் மலைத்தொடர்கள் போன்ற பல தன்மைகளை உள்ளடக்கிய காடாகும். லியானாக்கள், ஆர்க்கிட்கள் மற்றும் புரோமிலியாட்கள் உட்பட ஃபெர்ன்கள், பாசிகள் மற்றும் எபிபைட்டுகள் போன்ற காற்றுத் தாவரங்கள் அப்படின்னு அழைக்கப்படுற பிற தாவரங்களோடு இணைக்கும் தாவரங்களுக்கு இந்த அட்லாண்டிக் காடு ஒரு வியக்கத்தக்க பன்முகத்தன்மை கொண்டது. இந்த அட்லாண்டிக் காடு golden lion tamarin, woolly spider குரங்கு, சிவப்பு வால் கிளி மற்றும் மேனேட் டோட் ஸ்லாத் போன்ற விலங்குகளுக்கும், அது மட்டுமில்லாம இருபதாயிரம் வகையான தாவரங்களுக்கும் தாயகமா விளங்குது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முதுகெலும்புள்ள இனங்கள், இருநூற்று தொன்னூற்றெட்டு வகையான பாலூட்டி இனங்கள், தொன்னூற்றெட்டு வகையான வவ்வால்கள் மற்றும் இருபத்து நான்கு வகையான குரங்கினங்கள் மற்றும் உள்ளூர் உயிரினங்கள கிட்டத்தட்ட எண்பது சதவிகித இனங்களுக்கும், ஆயிரத்து இருபத்து மூன்று வகையான பறவை இனங்களுக்கும் இந்த அட்லாண்டிக் காடு ஆதாரமாக விளங்குது. ரஷ்யா, கனடாவ பிரதானமாவும், ஸ்காண்டிநேவியா மற்றும் சைபீரியா போன்ற பிற வடக்கு பகுதிகளையும் உள்ளடக்கி ஏறக்குறைய நாநூற்று இருபத்திரண்டு கோடியே நாற்பது லட்சம் ஏக்கர் அதாவது ஒரு கோடியே எழுபது லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த டைகா காடுதான் உலகத்துலேயே மூணாவது மிகப்பெரிய காடாகும். போரியல் காடு மற்றும் பனிக்காடு அப்படின்னு அழைக்கப்படுற இந்த டைகா காடுதான் இந்த உலகத்துலேயே மிகப்பெரிய பையோமி அப்படின்னு அழைக்கப்படுற மிகப்பெரிய உயிரியக்கமாகும். இந்த டைகா காடு ரஷ்யா மற்றும் கனடாவுல பெரும்பான்மையும், அலாஸ்கா, அமெரிக்காவோட வடக்கு தொடர்ச்சியில இருக்கிற சில பகுதிகள், யுரேஷியா, ஸ்வீடன், பின்லாந்து உட்பட மேற்குல கிரேலியா முதல் பசிபிக் பெருங்கடல் வரையில இருக்கிற சைபீரியா மற்றும் எஸ்டோனியாவோட பெரும்பகுதியும், ஸ்காட்டிஷ் ஹைலாண்ட், ஐஸ்லாண்ட், வடக்கு கஜகஸ்தான், வடக்கு மங்கோலிய மற்றும் வடக்கு ஜப்பானின் சில பகுதிகளும் உள்ளடக்கிய ரொம்ப பெரிசா இந்த டைகா காடு விரிவடைஞ்சிருக்குது. இது பூமியோட மேற்பரப்புல ஏறக்குறைய பதினொன்று புள்ளி ஐந்து சதவிகித பரப்பளவு கொண்டிருக்கிறது மட்டுமில்லாம உலகத்தோட காடுகளோட பரப்பளவுல இருபத்தொன்பது சதவிகித பரப்பளவு கொண்ட இந்த டைகா காடுதான் பாலைவனம் மற்றும் செரிக் புதர் நிலங்களை அடுத்தடுத்து கொண்டிருக்கிற வித்தியாசமான காடாகும். ஆர்க்டிக் வட்டத்திற்கு தெற்குல அமைஞ்சிருக்கிற வடக்கு அரைக்கோளத்தின் ஒரு பகுதியாக சபார்க்டிக் பகுதியின் காடான இந்த டைகா காட்டோட தெற்கு பகுதி மிதமான காடுகளாலும் அமைஞ்சிருக்குது. குளிரான இந்த காட்டுப்பகுதியோட காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரியான ரெட் சைட் பார்டர் பாம்பு, ஐரோப்பிய சேர் பாம்பு, நீலப்புள்ளிகள் மற்றும் இரு கோடுகள் கொண்ட சாலமண்டர்கள், சைபீரியன் சாலமண்டர், அமெரிக்க தேரைகள், மரத்தவளை, வடக்கு சிறுத்தை தவளை, போரியன் கோரஸ் தவளை, மான், கரடிகள், பல்வேறு வகையான பறவைகள் மற்றும் பூச்சியினங்களுக்கும் விலங்குகளுக்கு இந்த டைகா காடு ஆதாரமா இருக்குது. அது மட்டுமில்லாம ஸ்பரவுஸ் அப்படின்னு அழைக்கப்படுற தளிர் மரங்கள், பந்த இலைகளுக்கு பதிலா ஊசி இலையுள்ள மரங்களான பைன்ஸ் மற்றும் பிர்ச், ஸ்ப்ரூஸ், லார்ச்கள் போன்ற மரங்களோட பிராந்தியமாகவும் இந்த டைகா காடு விளங்குது.
காங்கோ குடியரசு, காங்கோ ஜனநாயக குடியரசு, Equatorial Guinea, Gabon, Cameroon, Gabon மற்றும் பல நாடுகளை உள்ளடக்கி காங்கோ ஆற்று படுகை மற்றும் அதன் துணை நதிகள் ஓடுற பகுதிகள்ல பரந்து விரிஞ்சிருக்கிற ஏறக்குறைய ஐம்பது கோடி ஏக்கர் அதாவது முப்பது லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த காங்கோ மழைக்காடுதான் உலகத்துலேயே இரண்டாவது பெரிய காடாகும். இந்த பகுதிகள் சவன்னாக்கள், வறண்ட காடுகள், புல்வெளிகளாகவும் மேற்குல கடலோர லோயர் கினியன் காடுகளும் தெற்குல நைஜீரியா மற்றும் பெனின் வரை இந்த காங்கோ மழைக்காட்டு பரவியிருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற வெப்பமண்டல காடுகள்ல கால்பங்கு அதாவது இருபத்தைந்து சதவிகித பரப்பளவ கொண்டிருக்கிற இந்த காங்கோ மழைக்காடு அறுநூறுக்கும் மேற்பட்ட தாவர இனங்களுக்கும் பத்து ஆயிரம் வகையான விலங்கினங்கள் உட்பல பல உயிரினங்களுக்கு பல்லுயிர் பெருக்கத்திற்கு மிக முக்கியமான இடமா இந்த காங்கோ மழைக்காடு திகழுது. மட்டுமில்லாம மூன்று விதமான கொரில்லாக்களுக்கும் இந்த உலகத்துலேயே ஒரே புகலிடமாவும் இந்த காங்கோ மழைக்காடுதான் விளங்குது. அது மட்டுமில்லாம அழினது வரும் வனயானைகள், சிம்பன்சிக்கள், போனோபோஸ் மற்றும் தாழ்நில மற்றும் மலை கொரில்லாக்கள் உள்ளிட்ட அழிந்து வரும் வனவிலங்குகள் இந்த காங்கோ மழைக்காட்டுல சிறப்பா பாழுதுங்க. மட்டுமில்லாம நானூறு பிறவகை பாலூட்டிகள், ஆயிரம் வகையான பறவையினங்கள் மற்றும் எழுநூறு வகையான மீன் இனங்களுக்கும் இந்த காங்கோ மழைக்காடு ஆதார வாழ்விடமா திகழுது. காங்கோலியன் காடு அப்படின்னும் அழைக்கப்படுற இந்த காங்கோ மழைக்காடு வடக்கு தெற்கு மற்றும் தென்மேற்குல உலர்ந்த காடுகளாக மாறிவருது. ஆப்பிரிக்க வன யானை, ஆப்பிரிக்க காட்டெருமை, காங்கோ மயில், சிவப்பு நதி பன்றி, விசித்திரமான கொம்புள்ள பச்சோந்தி போன்ற தனித்துவமான விலங்குகளுக்கு தாயகமா திகழ்ற இந்த காங்கோ மழைக்காடு சிறுத்தைகள், நீர் யானைகள், சிங்கங்கள், சிம்பன்ஜி, சிவப்பு மற்றும் கருப்பு கோலோபஸ் குரங்குகள் மற்றும் ஆலிவ் பாப்பூன் போன்ற விலங்குகளுக்கு வாழ்விடமா விளங்குது. அது மட்டுமில்லாம மருத்துவத்திற்கு பெரிதும் பயன்படுத்தப்படுற சின்கோனா மரம், ஸ்ட்ராங்லர் ஃபிக் போன்ற தாவரங்களுக்கு தாயகமா விளங்குற இந்த காங்கோ காட்டுலதான் தொன்னூறு முதல் நூறு ஆண்டுகள்லதான் முதிர்ச்சியடையுற தனித்துவம் கொண்ட மோவாபி மரமும் இந்த காங்கோ மழைக்காட்டுதான் இருக்குது. தென் அமெரிக்காவுல ஏறக்குறைய நூற்று முப்பத்தைந்து கோடியே தொன்னூறு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரம் ஏக்கர் அதாவது ஐம்பத்தைந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த அமேசான் மழைக்காடுதான் உலகத்துலேயே மிகப்பெரிய காடாகும். இந்த அமேசான் மழைக்காடு Bolivia, Brazil, Colombia, Ecuador, Suriname, French Guiana, Guyana, Peru, Suriname மற்றும் வெனிசுலா அப்படின்னு ஒன்பது நாடுகள்ல பரவியிருக்குது. இந்த அமேசான் காட்டுல அறுபது சதவிகித பரப்பு பிரேசில்லேயும், பதிமூன்று சதவிகிதம் பெருவுலேயும், பத்து சதவிகிதம் கொலம்பியாவுலேயும், மற்ற சிறிய பகுதிதான் Bolivia, Ecuador, Guyana, French Guiana, Suriname மற்றும் வெனிசுலாவுல பரவியிருக்குது. இந்த அமேசான் மழைக்காட்டுல முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான வெவ்வேறு இனக்குழுக்களைச் சேர்ந்த ஏறக்குறைய மூணு கோடி மக்கள் இந்த அமேசான் மழைக்காடுகள்ல வாழ்றாங்க.
மட்டுமில்லாம நாற்பதாயிரம் தாவர இனங்கள், ஆயிரத்து முன்னூறு பறவை இனங்கள், இரண்டாயிரத்து இருநூறு மீன் இனங்கள், நானூற்று இருபத்தேழு வகையான பாலூட்டி இனங்கள், நானூற்று முப்பது ஆம்பிபியன் இனங்கள், முன்னூற்று எண்பது ஊர்வன இனங்கள் மற்றும் இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிக வகையான பூச்சி இனங்களுக்கும் இந்த அமேசான் மழைக்காடுதான் தாயகமா விளங்குது. மட்டுமில்லாம உலகத்தோட ஆக்சிஜனை உயர்த்துறதுல மிக முக்கிய பங்கு இந்த அமேசான் மழைக்காட்டுக்கு இருக்குது அப்படின்னு கருதுறாங்க. அதாவது பதினாறு ஆயிரம் இத்துக்கும் அதிகமான தாவர இனங்கள் கொண்ட இந்த அமேசான் மழைக்காடு ஏறக்குறைய முப்பத்தொன்பதாயிரம் கோடிக்கும் மேலான மரங்கள் இந்த காட்டை அலங்கரிக்குது. இந்த அமேசான் மழைக்காடு சிங்கங்கள், சிறுத்தைகள் போன்ற பல காட்டு விலங்குகளுக்கும், ஸ்லாத், ஸ்குரில், குரங்கு, green anaconda, jaguar, giant armadillo, poison dart தவளை உட்பட பல விலங்குகளுக்கும், அமேசான் ரிவர் டால்பின் உட்பட பல மீன் இனங்களுக்கும், கிங்வல்ச்சர், ஸ்பெக்டேட்டட் ஆந்தை, ஹார்பி ஈகிள், டோடோ டகான்கள், மக்காவ் போன்ற பல பறவையினங்களுக்கும், கொசுக்கள், புல்லட் எறும்பு, மினிலியஸ் புழு வண்ணத்துப்பச்சி, அவிகலேரியா விஷச்சிலந்தி உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பூச்சி இனங்களுக்கும் இந்த அமேசான் காடு வாழ்விடமா விளங்குது. அது மட்டுமில்லாம giant water lily, heliconia, cocoa, coffee செடி, மங்கி ப்ரூஸ்வெயின், ஆர்கிட், ஆர்கிடேசி போன்ற பலவகையான தாவரங்கள் இந்த அமேசான் காட்டுல இருக்குது. இந்த டாப் டென்னோட முதல் சீசன் முடியப் போகுது. இதே மாதிரி வேற என்ன தகவல்கள் அடங்கிய டாப் டென் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சீசன்ல போட முயற்சி செய்யுறேன். இந்த டாப் டென் சீரிஸ்ல இன்னும் பல வியக்கத்தக்க தகவல்களோட இன்னும் பல வீடியோக்கள் இந்த சீரிஸ்ல வரப்போகுது. இந்த உலகத்துல முதன்மையா இருக்கிற பல தகவல்களை அடுத்தடுத்த வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.